ஆளும் தரப்பின் வரவேற்புக்கு மத்தியில் பட்ஜெட்டை சமர்ப்பித்த ஜனாதிபதி அனுர என்பதான செய்தியாக இது அமைகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசின் 2015ஆம் ஆண்டுக்கான கன்னி வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதியும் நிதியமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்க நேற்று திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு சமர்ப்பித்திருந்தார். ஜனாதிபதியின் உரை அரசு தரப்பினரின் பெரு வரவேற்புக்கு மத்தியில் 2 மணித்தியாலங்கள் 45 நிமிடங்கள் வரை நீண்டிருக்கிறது. பாராளுமன்றம் நேற்று திங்கட்கிழமை காலை 10:30க்கு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியிருந்து இது தொடர்பான நடவடிக்கைகள் இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டிருந்தன. ஜனாதிபதியினுடைய கருத்து பிரதானமாக முக்கியத்துவம் வாய்ந்த பல விடயங்கள் பற்றி பேசப்பட்டிருந்தது. பிரதான நடவடிக்கைகளை தொடர்ந்து 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டத்தின் இரண்டாவது மதிப்பீடு நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்று திங்கட்கிழமை பாராளுமன்றத்துக்கு இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பிரதான நடவடிக்கைகளை தொடர்ந்து வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பை சமர்ப்பிக்க சபாநாயகரினால் நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் சபையின் உறுப்பினர்கள் சபைக்கு வரும் நுழைவாயில் வழியாக கருப்பு நிற பையுடன் ஜனாதிபதியின் ஆசனத்துக்கு வந்தனர். ஜனாதிபதி சபைக்குள் வரும்போது அரசு தரப்பினர் எழுந்து நின்று மேசையில் தட்டி அவரை வரவேற்றிருந்தார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசின் 2025ஆம் ஆண்டுக்கான கன்னி வரவு செலவு திட்ட உரையை அவதானிப்பதற்காக வெளிநாடுகளின் தூதுவர்கள், ராஜேந்திரிகளால் சபாநாயகர் கேலரி நிறைந்திருந்தது. இவர்களுடன் மாகாணங்களின் ஆளுநர்கள், அமைச்சுக்களின் செயலாளர்கள், அரசு திணைக்களங்களின் தலைவர்கள், உயர் அதிகாரிகள் மக்கள் கேலரியில் நிறைந்திருந்தார்கள். சபாநாயகர் சபைக்குள் வரும்போதும் ஜனாதிபதி சபைக்குள் வரும்போதும் இவர்கள் அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தியிருந்தார்கள். இதேவேளை இம்முறை வரவு செலவு திட்ட உரையை அவதானிப்பதற்காக முன்னெப்போதும் இல்லாத வகையில் வருகை தந்த அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் துணை வேந்தர்களும் மக்கள் கேலரியில் அமர்ந்திருந்தார்கள். எனினும் வழக்கமாக வரவு செலவு திட்ட உரை நிகழ்த்தப்படும் போது முப்படைகளின் தளபதிகள், மத தலைவர்கள் மக்கள் கேலரியில் அமர்ந்திருப்பார்கள். ஆனால் இம்முறை வழக்கத்துக்கு மாறாக இவர்கள் எவரையும் மக்கள் கேலரியில் காண முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி வரவு செலவு திட்ட உரையை சமர்ப்பித்து உரையாற்றிக் கொண்டிருக்கையில் ஆதரவளித்து ஆளும் தரப்பு உறுப்பினர்கள் மேசையில் தட்டி அதனை வரவேற்றதோடு எதிர்க்கட்சியினர் மௌனமாக இருந்து உரையை செவிசாய்த்து வந்ததை காணக்கூடியதாக இருந்தது. ஜனாதிபதி உரை நிகழ்த்திய போது வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளையும் நிதி ஒதுக்கீடுகளையும் அறிவிப்புகளையும் விடுத்த போது அரசு தரப்பினர் மேசைகளை தட்டி வரவேற்பளித்துக் கொண்டிருந்தார்கள். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட எம்பியான ஹர்ஷ சில்வா ஏதோ ஜனாதிபதியை பார்த்து கூறிய போது அதுக்கு ஜனாதிபதி, ஹர்ஷ, நீங்கள் கேட்பதனை என்னால் தர முடியாது, கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் பதவியை நீங்கள் உங்கள் கட்சித் தலைவரிடம் தான் கேட்க வேண்டும் என கூறவே சபையில் பெரும் சிரிப்பொலி எழுந்திருந்தது. இதன்போது ஹர்ஷ சில்வாவும் சிரித்துவிட்டு அமைதியாக இருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசும் பக்கத்தில் அமர்ந்திருந்த கயந்த கருணாதிலக்கவை திரும்பி பார்த்து சிரித்துவிட்டு அமைதியாக இருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது வரவு செலவு திட்ட உரையில் மலையக மக்களின் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் உரையாற்றுகையில் மலையகம் என்ற வார்த்தையை பல தடவைகள் மொழிந்து உரையாற்றி வந்தார். அதன்போது சபையிலிருந்த tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் மலையகம் என தெரிவித்தமைக்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டார். இதற்கு ஜனாதிபதியும் அவருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசினது 2025ஆம் ஆண்டுக்கான கன்னி வரவு செலவு திட்ட உரையை காலை 10:35க்கு ஆரம்பித்த ஜனாதிபதி நிதியமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்க முற்பகல் 1:15 மணி வரையான 2 மணித்தியாலம் 45 நிமிடங்களும் தொடர்ந்து உரையாற்றினார். ஒரு கட்டத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலர் சபையிலிருந்து வெளியில் சென்று சிறிது நேரத்தின் பின்னர் மீண்டும் சபைக்கு வந்தார்கள். இன்னும் சிலர் சபைக்கு திரும்ப வரவில்லை.
ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரை நிறைவடைந்ததன் பின்னர் சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் அனைவரையும் தேநீர் விருந்து விசாரத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருந்தார். எனவே அந்த தேநீர் விசாரத்திலும் பலரும் கலந்து கொண்டிருந்ததை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக துண்டு விழும் தொகை 2200 பில்லியன் ரூபாய் என்று காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. எனவே 7190 பில்லியன் ரூபாய் அரசு செலவினமாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்துடன் வரவு செலவு திட்டத்தின் துண்டு விழும் தொகை 2200 பில்லியனாக அமைந்திருக்கிறது. எனவே 4900 பில்லியன் ரூபாய் அரச வருமானமாக எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் 2200 பில்லியன் ரூபாய் துண்டு விழும் தொகையாக இவ்வாறு அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம்.